SIZZLE treats RABIYA சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ என்னென்னா சோப்பு. நான் வந்து நலங்கு மாவு வேப்பிலை சோப்பு தாங்க செஞ்சுருக்கேன். இந்த சோப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப நல்லதுங்க நம்ம சருமத்துக்கு. வந்து ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து வேக்குரு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அந்த கருவளையம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ எப்படி செய்கிறது, தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் 200 கிராம் சோப் பேஸ் வந்து எடுத்திருக்கேன். இது கிளீசரின் வந்து சேர்ந்த சோப் பேஸ். இது வந்து ஒரு 200 கிராம் வந்து இது வந்து எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு அகலமான ஒரு கிண்ணத்துலேயே ஒரு இந்த மாதிரி பாத்திரத்துலேயே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. இது வந்து மெல்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிண்ணம் தான் அது வந்து செட் ஆகும். ரொம்ப ஒடுக்கமாக இருந்தால் அது வந்து நம்மளுக்கு அந்த பவுடர்லாம் கலக்கிறதுக்கு வந்து சரியாக வராது. அதனால் கொஞ்சம் அகலமான கிண்ணமாக எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக வேப்பிலை, ஒரு 2 ஸ்பூன் நலங்கு மாவு. இது வீட்டிலேயே ரெடி பண்ண நலங்கு மாவு. இந்த மாதிரி 2 கண்ணாடி கிண்ணம் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட வந்து சோப் மோல்டு இருந்தால் அந்த மோல்டில் வந்து ஊற்றிக்கோங்களா. நான் வந்து இந்த மாதிரி என்கிட்ட மோல்டு கிடையாது அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி கண்ணாடி கிண்ணம், அந்த கிளாஸ் கிண்ணம் வந்து எடுத்திருக்கேன். பவுல் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து 2 விட்டமின் இ டேப்லெட்ஸ் வந்து 2 எடுத்திருக்கேன். கேப்சூல் வந்து இந்த வேப்பிலையை வந்து நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது எவ்வளோன்னா இப்போ ஒரு 4 விரல் சேர்த்துட்டு அள்ளுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த அளவில் எடுத்துக்கோங்க வேப்பிலை வந்து. அடுத்து நம்ம இந்த சோப் பேஸை வந்து மெல்ட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இது டபுள் பாயில் மெத்தடில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிக்கவும் இந்த சோப் பேஸை இந்த கிண்ணத்தில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே வந்து தண்ணி வந்து இதில் வந்து இறங்கிடக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆகும். நம்ம வந்து இந்த வேப்பிலை அரைச்சிக்குவோம்ல, அதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் நான் இதெல்லாம் தேங்காய் எண்ணெயும் சேர்க்கணும். அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து மெல்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். மெல்ட் ஆகட்டும். இது மெல்ட் ஆகிறதுக்குள்ளே நம்ம அதெல்லாம் கலந்து வச்சுக்கலாம். அந்த வேப்பிலை, அந்த நலங்கு மாவு, அப்புறம் வந்து அந்த கேப்சூல், தேங்காய் எண்ணெய் எல்லாமே கலந்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் நலங்கு மாவு வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த 2 கேப்சூல் எடுத்திருக்கேன். விட்டமின் இ கேப்சூல் 2 எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், வேப்பிலையை வந்து நல்லா அரைச்சி நல்லா வடிகட்டிக்கணும். நல்லா கொஞ்சம் கூட சக்கை இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு இதில் 2 ஸ்பூன் நலங்கு மாவு எடுத்துக்கோங்க. நான் சோப் பேஸ் வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன், மீடியம் ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் நலங்கு மாவு அந்த வேப்பிலையோடு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த விட்டமின் இ கேப்சூல் ரெண்டையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து எல்லா விதமான அலர்ஜி, சொரிச்சல், அப்புறம் வந்து நம்மளுக்கு இந்த கரும்புள்ளி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த முகத்தில் வந்து அந்த ஓட்டை மாதிரி வரும், இந்த ஹோல் மாதிரி, அதுக்கு அப்புறம் வந்து இந்த வேக்குருக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லதுங்க. வேப்பில் வந்து அவ்வளோ நல்லது நம்மளுடைய அலர்ஜிக்கு, வேக்குருக்குலாம் வந்து. நலங்கு மாவு வந்து நம்ம வந்து ஸ்கின்னை வந்து சாஃப்ட் ஆக்கும், நல்லா பளபளன்னு ஆக்கும், நல்லா இது கொடுக்கும், நம்ம முகம் வந்து வெளுக்கும். அதுக்கு வந்து இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நான் வந்து நலங்கு மாவு வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணது. அது எப்படி ரெடி பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் வந்து அடுத்த வீடியோ நான் வந்து போடுறேன். இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் நிறைய தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நுர வர்றதுக்காண்டி இந்த சோப்பு நம்ம எவ்வளோ எண்ணெய் சேர்க்குறோமோ அதுக்கு வந்து நல்லா நுர வரும். அதுக்காண்டி நான் கொஞ்சம் இந்த பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் நிறைய நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நலங்கு மாவில் வந்து நான் வந்து பிள்ளைங்க பாதாமும் சேர்த்துருக்கேன். பாதாமும் சேர்க்கறதுனால இந்த நம்ம வந்து பசங்களுக்கு கூட குழந்தைங்களுக்கு கூட இந்த சோப்பை வந்து நம்ம சேர்த்து குளிக்க வைக்கலாம். ஆனால் கோல்டு இருக்கிறவங்க வந்து இதில் வேப்பிலை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆனால் வேப்பிலை சேர்க்காம கூட இந்த நலங்கு மாவு வந்து இந்த நலங்கு மாவு சோப்பு வந்து செய்யலாம். அதை வந்து பிள்ளைங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம வந்து. இப்போ நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. மெல்ட் ஆனதுக்கப்புறம் இதை ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கணும். நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கி நம்ம வந்து சூடாட்டு அந்த பவுலில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா கொதி வருது. இந்த மாதிரி கொதி வந்ததும் நம்ம இதை எடுத்துட்டு அந்த பவுலில் ஊற்றி, நீங்கள் சோப் மோல்டு இருந்தால் சிலிக்கான்லாம் வரும், அதில் அதனால் இன்னும் நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த பவுலை விட அது வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு வந்து அந்த சோப்பு ஊற்றுறதுக்கு. இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இறக்கிட்டு சூடாகவே நம்ம வந்து பவுலில் வந்து ஊற்றி வச்சுக்கிடுங்க. ஃபஸ்ட்டு அந்த பவுலில் வந்து 2 பவுல்லையும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. ஏன்னா அது ஒட்டாமல் வரணும்ல, அதுக்காண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா ஒரு சொட்டு 2க்கு பவுலையும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா தடவிட்டு இப்போ அதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிட்டு ஒரு 3 மணி நேரம் இதை வந்து வெளியில் வச்சுருங்க. இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில்னா இன்னும் சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வந்து கெட்டி ஆகிடும். இது வந்து அவ்வளோதாங்க. இது இப்போ நம்ம 3 மணி நேரம் வச்சிடலாம். 3 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து வந்து இதை பார்க்கலாம். இதை பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு சோப்பு வந்து. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வீட்டிலேயே நீங்கள் சோப்பு வந்து செஞ்சு நீங்கள் தேய்ச்சி குளிங்க. உங்கள் நம்மளோட இந்த ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு சிலருக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். இந்த மாதிரி சோப் தேய்ச்சி டெய்லி குடிச்சிங்கன்னா இந்த மாதிரி சோப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணால் அந்த மாதிரி ஸ்மெல் வராது. நம்ம உடம்புல எந்த மாதிரி ஸ்மெல்லும் வராது. இது வந்து ரொம்ப இயற்கையான சோப்பும் கூட. நம்மளுக்கு நம்ம வெளில வாங்கி செய்கிறத விட இந்த சோப்பு இன்னும் நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு அந்த அளவுக்கு பேச வராதுங்க, கொஞ்சம் ரொம்பவே திணறும். நான் பேசுகிறது வந்து உங்களுக்கு இது பிடிக்கலன்னா எதுவும் நினச்சிக்காதீங்க, எதுவும் இது பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக என்னோடய சேனல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி தட்டி விட்டுட்டு போங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.